வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி விநாயகருக்கு பிடித்த உளுத்தம்பருப்பு மோதகம் பண்ண போகிறேன். அதுக்கு அரிசியை ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி நம்ம உடனடியாக கொழுக்கட்டை மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இந்த ஊற வச்ச தண்ணியை தான் அரிசி அரைக்கும் போது சேர்த்து அரைக்க போகிறோம். அரிசி ஊறட்டும். உளுத்தம்பருப்பு மோதகத்துக்கு உளுத்தம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் அரை கப் உளுத்தம்பருப்பை வாஷ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ தண்ணி இருத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரைச்ச உளுத்தம்பருப்பை எண்ணெய் தடவிய இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்து ஆவி வருது. இப்போ மூடிடலாம். இட்லி பானையில் வெளியில் ஆவி வந்த பிறகு சிம் பண்ணி 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தியோ ஒரு குச்சியோ வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்து பாருங்கள். ஒட்டாமல் இருக்கும். ஒட்டாமல் இருந்ததுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு கட் பண்ணி மிக்சியில் போட்டு கொர கொரவாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ மேல் மாவுக்கு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம ஊற வச்ச தண்ணியே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் மாவு இருக்கா மாதிரி தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் அளவு. இது கரெக்டாக இருக்கும். நம்ம மாவு கிளறும்போது இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இந்த மாவை வாணலில் ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு மாவை கிண்டி எடுத்துக்கலாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி சுண்டி மாவு நல்லா வெந்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா சுருண்டு வந்துடும்.
கைவிடாமல் கிளறினா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி மேல் மாவு தயாரிக்கிற கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுருண்டு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மாவு அப்படியே இருக்குது, இன்னும் கொஞ்சம் கிளறணும். நல்லா பெரட்டி கொடுத்து இப்போ கை வச்சு அழுத்தி பார்த்தா கையில் மாவு ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்கள், கையில் மாவு ஒட்டலை. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆறுனதும் மாவை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ உளுத்த மோதகத்துக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, மோதகம் ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் உளுத்தம்பருப்பை தாளித்த வாணலில் போட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பில் நான் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால நான் இதில் போடலை. உப்பு கம்மியாக போட்டுருந்தீங்கன்னா சரியான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு மோதகத்துக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெயை கையில் தொட்டுட்டு கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டையாக உருட்டிக்கலாம். உருண்டையாக உருட்டி ஓரத்தை நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்துட்டே வந்தால் சொப்பு மாதிரி அழகாக வந்துடும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயும் தேங்காய் பூரணத்துக்கு இது மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி இதையும் ஓரத்தை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு மோதகம் வச்சு ஓரத்தை நல்லா அழுத்தம் கொடுத்துடலாம். ஃபோர்க் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா அது மாதிரி அச்சு விழுந்துடும். மோதகம் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பூர்ணத்தை உள்ளே வச்சு பாதியாக மடக்கி ஓரத்தை நல்லா அழுத்தி விடணும். இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு ஓரத்தை இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டால் நல்லா அழுந்தி பூர்ணம் வெளியே வராமல் இருக்கும். இட்லி பானையில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்த பிறகு எண்ணெய் தடவி இட்லி தட்டில் இந்த மோதகத்தை அடுக்கி வச்சிடலாம். ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது. பாருங்கள், தனித்தனியாக வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஆவி வருது. இட்லி மூடியை மூடிடலாம். இட்லி பாத்திரத்துலேருந்து நல்லா கொதித்து ஆவி வெளியில் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணி 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணி கொழுக்கட்டையை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது ஆறுன பிறகு நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மெத்தடில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். போன வீடியோவில் தேங்காய் எள்ளு இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு காமிச்சேன். இந்த வீடியோவில் உளுத்தம்பருப்பு மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த உளுத்தம்பருப்பு மோதகமும் தேங்காய் எள்ளு கொழுக்கட்டையும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.